மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருமுருக அடிகளார் மூசா அன்பழகர். சித்தர் பீடம் ஈரோட்டில் இருக்கிறது. ஈரோட்டின் பெருமையை பற்றி ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். ஈரோட்டிலிருந்து தொடங்கி அப்படியே சேலம், இது மூன்று மலைகளை பற்றிய விஷயம். மூன்று மலைகளும் சாதாரண மலைகள் அல்ல. அது நம் கண் பார்வைக்கு இன்றைய காலகட்டத்தில் அது மலைகளாக தெரிகிறது. அது பண்டைய காலத்தில் அது மலைகள் அல்ல. அதை பற்றி சொல்லுகிறேன். ஈரோட்டில் இருக்கும் மிகப்பெரிய நாகமலை என்பது அரச்சலூரில் இருக்கிறது. ஈரோட்டிற்கே பெருமை சேர்க்கும் ஒரு விஷயமாக. அதை பற்றி இன்னும் அதிக பேருக்கு தெரியாது. அந்த நாகத்தை பற்றி முதலில் சொல்லுகிறேன். அந்த நாகம் சிவனை பார்ப்பதற்காக இங்கிருந்து புறப்பட்டது. மலையாள தேசத்திலிருந்து புறப்பட்ட ஒரு நாகம். அந்த நாகம் இன்றைக்கு அரச்சலூரில் மிகப்பெரிய மலையாக இருக்குது. அந்த மலையை நீங்கள் சாதாரணமாக இங்கிருந்து பார்த்தா தெரியாது. முழு உருவத்தை பார்க்கணும்னா நீங்கள் மேலே ஹெலிகாப்டரில் இருந்து பார்த்தோம்னா, இல்லை ட்ரோன் மூலியமாக பார்த்தோம்னா முழு மலையும் உங்களால் பார்க்க முடியும். அப்படி பார்த்து ஷூட் பண்ணி அதை போட்டோம்னா தெரியும் அது என்ன உருவத்தில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அது மிகப்பெரிய ஒரு நாகசர்ப்பம். அது இந்த நாகசர்ப்பம் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முதல்ல கேரளா வனப்பகுதியிலிருந்து இந்த பகுதி, அது ஆனால் கேரளா வனப்பகுதிங்கிறது அது கேரளா இல்லை, எல்லாமே தமிழ்நாடு தான். நாம் சொல்கிற காலகட்டத்தில் அதுவும் தமிழ்நாடு தான். அங்கே இருக்கிறவங்களும் தமிழர்கள் தான். அவங்க மூத்த தமிழ் குடிமக்கள், மலை ஆளிகள், மலையை ஆண்டுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க மலையாளிகள். அவங்க பேசுகிறதும் தமிழ் தான், நாமளும் மலையாளம் தான் பேசிகிட்டு இருக்கோம். அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நிறைய வேர்டு இருக்குது. அந்த அந்த நாட்டில் இருந்து புறப்பட்ட ஒரு நாகசர்ப்பம் யாரை பார்க்க வருதுன்னா சங்ககிரியில் சிவன் படுத்திருக்கார். சங்ககிரிக்கு அந்த பக்கம் சேலத்தில் பெருமாள் படுத்திருக்கார். இந்த ரெண்டு விஷயத்தையும் இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது, அதை பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். சிவமும் பெருமாளும் ஒரே மாதிரி கால் நீட்டி வானத்தை பார்த்த மாதிரி மல்லாந்து படுத்திருக்கிறாங்க. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. இனிமே அதை தெரிஞ்சு நீங்கள் பார்க்கலாம், பார்த்து நீங்கள் தூரமாக இருந்து தரிசிக்கலாம், அதுக்குண்டான முயற்சி பண்ணலாம். இந்த நாகம் வந்து சிவனை பார்க்குறதுக்கு அங்கே போயிட்டு இருக்கும்போது தான் இந்த இடத்துல வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளார போகாததுனால பொழுது புலர்ந்ததுக்கப்புறம் சாபத்தினால அது வந்து கல்லாக மாறி அரச்சலூரில் அப்படியே சபிக்கப்பட்டு மலையாக நின்று போச்சு. காலப்போக்கில் அது அப்படியே கல்லாகவும் மண்ணாகவும் மரமாகவும் மாறிடுச்சது. இது இங்கே இருக்கிற கதை, ஈரோட்டில் இருக்கிற ஒரு விஷயம். சேலத்தில் சிவம் படுத்திருக்கிறது சங்ககிரி மலை அப்படின்னு சொல்கிறோம். சங்ககிரி மலை அப்படிங்கிறது வந்து வெறும் கல் இல்லை, இது இன்றைய காலத்துக்கு மாதிரி தான். அது வந்து சிவம் அங்கே படுத்திருக்கிறத வந்து சிவபெருமான் படுத்திருக்கார். நீங்கள் இதை முழுசான தோற்றத்தை பார்க்கணும்னா சிவபெருமானை ஈரோட்டில் இருந்து நேராக பள்ளிப்பாளையம் பாலத்துக்கு முதல்ல வாய்க்கால் ஒன்று இருக்குது. ஈரோட்டிலிருந்து போகும்போது பள்ளிப்பாளையத்துக்கு முதல்ல ஒரு வாய்க்கால் இருக்குது. அந்த வாய்க்கால்கிட்ட நின்று பார்த்தோம்னா சங்ககிரி மலை தெரியும். அதில் வந்து நீங்கள் ஓரளவுக்கு பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது சிவனை முழுசாக நீங்கள் பார்க்கணும்னா நேராக என்ன பண்ணுறீங்கன்னா சங்ககிரி போயிருங்க. சங்ககிரி போய் சங்ககிரியை தாண்டி ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு மேடான ஒரு பகுதி வரும். டோல்கேட்டை முன்னாடி சங்ககிரி என்ஹெச்சில் போய் ஜாயிண்ட் ஆன உடனே ஒரு 10 கிலோமீட்டருக்கு பக்கம் போனீங்கன்னா ஒரு மேடு வரும். அந்த மேட்டில் நின்று நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா சிவனை நீங்கள் முழுசாக உருவத்தை பார்க்கலாம். அங்கே படுத்திருக்கிறத வந்து வெறும் மலை கிடையாது, அது வந்து சிவம். அந்த சிவத்துக்கு மேலே தான் எல்லாருமே இன்றைக்கி பல கோயில்கள் இருக்குது. இது வந்து மனிதர்களுக்கு தெரியாத ஒரு வரலாறு, இதிகாசத்தில் நடந்த ஒரு விஷயங்கள் அது. அவங்க அங்கே நின்று தவம் இருக்காங்க, அது அப்படி படுத்திட்டு இருக்கிறது. அது அடுத்த மலை வந்து நீங்கள் அப்படியே நேராக சேலம் போனீங்கன்னா சேலத்துக்கு முன்னாடி மகுடஞ்சாவடி வரும். மகுடஞ்சாவடிங்கிற ஊர் வந்து ஒரு மேடான பகுதி, அதுவும் பாலமாட்டம் மேடான பகுதி ஏறி போகும் அந்த மகுடஞ்சாவடிங்கிறது. அந்த மகுடஞ்சாவடியில் நின்று நீங்கள் சேலத்தை பார்த்தீங்கன்னா இடது கை பக்கம் தூரத்தில் சேலத்தில் அந்த மலை தெரியும். அந்த மலையை நீங்கள் இனிமேல் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, கவனிச்சிருக்க மாட்டீங்க. இனிமேல் கவனித்து பாருங்கள். அங்கே திரும்பி பார்த்தீங்கன்னா அப்படியே பெருமாள் படுத்திருப்பார்.
தலையில் அதே மாதிரி கிரீடம் போட்டிருப்பார். உடம்பு பூரா அப்படியே வடக்கு நோக்கி இருக்கும். அங்கே பெருமாள் படுத்திருக்கார். சங்ககிரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிவன் படுத்திருக்கிறார். ரெண்டு பேருமே வானத்தை பார்த்து மல்லாந்து படுத்து தவம் இருந்த கோலத்தில் அப்படி இருப்பாங்க. இது வரைக்கும் இந்த மலை வந்து என்ன மலைங்கிறது யாருக்கும் தெரியாது. எல்லா மலையிலேயுமே முருகன் இருப்பார். முருகனை தவிர்த்து வேறு யாருமே வந்து மலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மலையில் இருக்கிறவர் பூராவுமே முருகன் தான். ஆனால் அந்த மலையே தெய்வமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, அது முழுசாக காட்சி கொடுக்குது அப்படின்னு சொன்னோம்னா, எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு மலையைத்தான் நீங்கள் பார்க்க முடியும். சேலத்தில் இருக்கிற ரெண்டு மலை தான். ஒன்று சங்ககிரியில் இருக்கிற திப்பு சுல்தான் கோட்டை. அந்த கோட்டை வந்து சிவன் தான் படுத்திருக்கார் அப்படியே. இது வரைக்கும் யாரும் கவனிக்க மாட்டீங்க, கவனிக்காதவங்களுக்கு அது தெரியாது. இனிமேல் நீங்கள் கவனித்து பாருங்கள். கவனித்து பார்த்தீங்கன்னா சிவன் மல்லாந்து படுத்திருக்கிறது நல்லாவே தெரியும். இந்த ரெண்டு லொக்கேஷனில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா சிவனுடைய உருவம் முழுசாக தெரியும். அதே மாதிரி சேலத்தில் இருக்கிற சங்ககிரிக்கு அடுத்தது சேலத்தில் இருக்கிற பெருமாள் படுத்திருக்கிறது அப்படியே தெரியும். பெருமாளை வந்து நாம் வேறு சிலைகளாக தான் பார்த்துருப்போம். படுத்திருப்பார், நின்றுட்டுருப்பார், பல உருவங்களில் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு மலையே பெருமாளாக இருக்கிறது வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. திருப்பதியில் கூட பார்க்க முடியாது. ஏழுமலையான்னு பேர் தான். அந்த ஏழு மலையும் வந்து ஒன்று சேர்த்துனீங்கன்னா கூட பெருமாளை நீங்கள் கண்ணில் பார்க்க முடியாது. ஆனால் இந்த மலையை போய் பார்த்தீங்கன்னா பெருமாளை முழுசாக நீங்கள் தரிசிக்கலாம். சிவனை இங்கே முழுசாக தரிசிக்கலாம். இவங்களை தரிசிக்க போன நாகம்தான் ஈரோட்டில் படுத்து இருக்குது. ஈரோட்டின் பல சிறப்புகள் இருக்குது. ஆனால் வந்து ஆன்மீக தகவலில் ஈரோட்டினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த நாகம்தான் ஈரோட்டின் மிகப்பெரிய சிறப்பு. அது அரச்சலூரில் இருக்குது. அரச்சலூரினுடைய தளவு மலை. இந்த தளவு மலை தான் மிகப்பெரிய நாகம். அவங்கள தரிசிக்க போயிட்டு இருக்கும்போது தான் இது கல்லாயிருச்சு. இந்த மூன்று மலைகளை பற்றியும் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக வணங்கி எல்லாரும் எல்லா செல்வங்களும் பெறணும். இன்னும் பல தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்க வேண்டும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பே அகிலம் அருள்வாக்கு சித்தர் பீடத்திலிருந்து திருமுருகாளிகளார் மூசா அன்பழகர். தொலைபேசி எண் 822 011 40 55. நன்றி, வணக்கம்.